Hello friends, welcome to J D Nice Day. எல்லாமே நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய இந்த பிளாக் ஹேர் டை ஆயிலை நீங்கள் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், நரைமுடிகள்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல கருமையாக முடி வளர ஆரம்பிக்கும். ஹேர் டை பக்கமே போக மாட்டீங்க. இளநரைகளாக இருந்துச்சுன்னா ரெண்டு வாரத்துலேயே நீங்கள் ரிசல்ட் பார்க்கலாம். முடி வளரக்கூடிய முடியும் நல்லா அடர்த்தியாக கருகருன்னு வளரும். ஒயிட் ஹேர் ப்ராப்ளம் இருக்குது, ஆனால் இதுவரையும் நான் எந்த ஹேர்டையும் அப்ளை பண்ணதில்லை, எனக்கு செட் ஆகாதுன்னு சொன்னீங்கனாலுமே இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் கண்டினியூவாக அப்ளை பண்ணி பாருங்கள். நல்லாவே படிப்படியாக வெள்ளை முடிகள்லாம் மறைஞ்சி வேர்கள்லேருந்து நிரந்தரமாக முடி கருமையாக வளர தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இப்போ இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு கற்றாழை மடல் எடுத்திருக்கேன். ஆனால் நான் இதில் ஒன்று தான் யூஸ் பண்ண போகிறேன். சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே நம்ம ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா வந்து நம்ம பிளான்ட்லேருந்து கட் பண்ணும்போது இந்த மாதிரி எல்லோயிஷாக ஒரு லிக்விட் வெளியில் வரும். அது கம்ப்ளீட்டாக வந்த பிறகு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுங்கள். சைடில் இருக்கக்கூடிய அந்த முள் பகுதியை ரிமூவ் பண்ணி கூட நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட் ரொம்ப முக்கியமாக அந்த எல்லோயிஷாக வரக்கூடிய அந்த ஜெல் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சள் கலர் ஜெல்லோடு யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்கேல்பில் ஒரு மாதிரி இரிட்டேஷனோ இன்ஃபெக்ஷனோ ஆக சான்சஸ் இருக்குது. அதனால் அது கண்டிப்பாக வெளியில் வந்துடணும். ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் அதை கட் பண்ணி அப்படியே வச்சிட்டிங்கனாலே க்ளீனாக வெளியில் வந்துடும் அந்த ஜெல். அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ ஆலோவேராவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹேர் ஆயில் முழுக்க முழுக்க நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அயன் பாத்திரத்தில் பண்ணணும். அப்போ தான் நல்ல ஒரு பிளாக் கலருக்கும் சேஞ்ச் ஆகும். முடியிலையும் அந்த அயன் கண்டென்ட்டும் சேர்ந்து இந்த ஆயிலில் ஊறி அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு எஃபெக்டிவான ரிசல்ட்டும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இரும்பு கடாயில் நான் வந்து ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அளவு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நமக்கு வந்து அது நல்லா கொதிச்சு அந்த ஆயில் வந்து சுண்டி வரும்போது ஒரு எயிட்டி எம்எல் வரையும் தான் கிடைக்கும். யூஸ் பண்ணுற பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா வந்து ட்ரை ஆன பிறகு ஆயில் சேர்த்துக்கோங்க. இது வந்து ஆயில் அப்ளை பண்ணி வச்ச கடாய் தான். எப்போவுமே வந்து அயன் வெசல் நம்ம யூஸ் பண்ணிட்ட பிறகு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து தொடச்சிட்டு ட்ரை ஆன பிறகு லைட்டாக சூடு கடாயை டேரெக்டாக ஃப்ரண்ட் அண்ட் பேக்கும் நம்ம சூடு பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தை ஃபுல்லாக ஏதாவது ஒரு ஆயிலை வந்து நம்ம அப்ளை பண்ணி வச்சிட்டோம்னா எப்போவுமே ரஸ்ட், அதாவது துரும்பு ஃபார்ம் ஆகாமல் இருக்கும். நல்லா நம்ம எந்த அளவுக்கு இரும்பு பாத்திரத்தை வாஷ் பண்ணி வச்சோமோ அதே மாதிரி நல்லா க்ளீனாக இருக்கும். இப்போ நான் நூறு எம்எல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக சூடாகட்டும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆலோவேரா பீசஸை சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பபிள்ஸ்லாம் அடங்கி லைட்டாக ப்ரௌன் கலருக்கு இந்த ஆலோவேரா பீசஸ்லாம் மாறி வரும். இதுக்கிடையில் ஒரு பொடி ரெடி பண்ணிக்கலாம். அந்த பவுட்ரு வந்து நம்ம இந்த ஆயிலில் சேர்க்க போகிறோம். இப்போ ஒரு க்ளீனான பவுலில் நான் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவு திரிபலா பொடி. திரிபலா பவுடர் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்லேயும் கிடைக்கும். இது வந்து நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் சேர்ந்த ஒரு கலவை தான். இப்போ நிறைய நார்மலான ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் கூட கிடைக்குது. நெக்ஸ்ட்டு நான் சேர்க்குறது ஒரு ஸ்பூன் மருதாணி பொடி. அடுத்து ஃபைனலாக நான் சேர்க்குறது வந்து ஒரு ஸ்பூன் அளவு அவுரி இலை பொடி.
ஹென்னா லீவ்ஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷான இலைகளாக கிடைச்சா கூட நீங்கள் ஆயிலில் அப்படியேவும் சேர்த்துக்கலாம். ட்ரையான லீஃபாக இருந்தால் கூட ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட எல்லாமே பவுடர் ஃபார்மில் இருக்கிறதுனால நான் பவுடராக சேர்த்துக்கிறேன். இது மூணுமே ஈக்குவலான ரேஷியோவில் சேர்த்து நல்லா இந்த மாதிரி இந்த பவுடர்ஸை கலந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்து வச்சுருந்த இந்த ஆலோவேராவோட கலர் பாருங்கள், உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நல்ல டார்க்காக க்ரீன் கலரில் இருந்தது, இப்போது ஒரு ஒரு மாதிரி ப்ரௌன் ஷேடில் மாறி இருக்கும். அந்த மாதிரி இந்த ஈரத்தன்மையும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக அடங்கி அந்த பபுள்ஸும் லைட்டாக குறைஞ்சி வரும். இந்த சமயத்தில் வந்து நம்ம அடுத்து சேர்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா செம்பருத்தி பூ. அஞ்சுலேருந்து ஆறு செம்பருத்தி பூக்கள் சேர்த்துக்கலாம். என்கிட்ட செம்பருத்தி பூவோடு கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு இலைகள் இருந்ததுனால நான் சேர்த்து ஆட் பண்ணிக்கிறேன். செம்பருத்தி இலைகள் ஆப்ஷனல் தான், பட் கண்டிப்பாக பூக்கள் சேர்த்துக்கோங்க. பூக்கள் நல்லா வந்து முடிய வேர்கள்லேருந்தே கருமையாக வளர ஹெல்ப் ஆகும். அது மட்டும் இல்லாமல் செம்பருத்தி பூ ஹேரை நல்லா கண்டிஷன் பண்ணி கொடுக்கும். ஹேர் க்ரோத் நல்லா திக்காக இருக்கும். ஆலோவேரா சேர்க்குறதுனால ஸ்கேல்பில் இச்சினஸ், இன்ஃபெக்ஷன்ஸ் மாதிரி ப்ராப்ளம் இருக்காது. டேண்ட்ரஃப் கண்ட்ரோல் ஆகும். அதே மாதிரி ஓவராக ஹீட்னாலேயும் ஹேர் ஃபால் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த வெப்பத்தன்மையும் குறைச்சி கொடுக்கும். செம்பருத்தி பூவை சேர்த்துட்டு ஜஸ்ட் ஒரு ஒரு நிமிஷம் அந்த ஹீட்டில் மிக்ஸ் பண்ணாலே போதும். அதுக்கப்புறமா வந்து இமீடியட்டாக நம்ம வந்து எடுத்து வச்சுருக்க பவுடரை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா உடனே போட்ட உடனே பொடியெல்லாம் கருக ஆரம்பிச்சிடும். அப்புறம் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். இந்த எண்ணெயே நீங்கள் வந்து யூஸ் பண்ண முடியாது. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த பவுடரை நான் சேர்த்துக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு ஆயில் ஆல்ரெடி நல்லா சூடாக இருக்கும், அதனால் சேர்த்த உடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுவுமே ஒரு ஒன்று ரெண்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டாலே போதும், இந்த ஆயில் ரெடி ஆகிடும். இந்த குவான்டிட்டி அதாவது ஹண்ட்ரட் எம்எல்க்கு இந்த இன்க்ரீடியண்ட்டோட அளவு கரெக்டாக இருக்கும். இதே நீங்கள் ஒரு கால் லிட்டர் ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் அளவுலாம் ரெடி பண்ணுறீங்கன்னா இதை அப்படியே டபுளாக வந்து இந்த பவுடர்ஸை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இன்னும் ஒரு ஒரு நிமிஷம் போல் கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டுமே நமக்கு கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும். ஹேர் க்ரோத்துக்காக இருக்கட்டும், நரைமுடி கருமைக்குமே சரி. ஸோ கண்டிப்பாக எந்த ஒரு பொருளையும் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னுமே இந்த இரும்பு கடாயில் நம்ம அப்படியே ஊற விட்டுடலாம். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. ஈவன் வந்து நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் விட்டாலும் பிரச்சனை இல்லை, நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறமா வந்து ஃபில்டர் பண்ணிக்கோங்க. உடனே ஃபில்டர் பண்ணுறதை விட அயன் பாத்திரத்தில் ஊறும்போது நல்லா அந்த அயன் கண்டென்ட்டோடு மிக்ஸ் ஆகி இன்னுமே நல்லா டார்க்காக பிளாக் கலருக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இதை வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் வரையும் நான் விட்டுட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். தனியாக ஒரு பவுலில் வந்து நான் வந்து இந்த மாதிரி டீ ஃபில்டர் யூஸ் பண்ணி வடிகட்டிக்கிறேன். நீங்கள் வந்து காட்டன் கிளாத் ரொம்ப மெலிசான ஒரு துணியில் கூட சேர்த்து ஃபில்டர் பண்ணிக்கிட்டிங்கன்னா அந்த பொடியெலாம் வந்து இன்னும் நல்லா கம்ப்ளீட்டாக ஒரு ஃபைனாக ஃபில்டர் ஆகி வரும்.
இந்த மாதிரி ரெண்டு லேயராக இருக்க டீ ஃபில்ட்ரு, அதாவது டீக்குன்னு யூஸ் பண்ணுறது இல்லாமல் ஆயிலுக்காகவோ இல்லை ஹேருக்காக தனியாக வந்து இந்த மாதிரி ஃபில்ட்ரு யூஸ் பண்ணுங்கள். ஹேர் பேக்கோ இல்லை ஹேர் ஆயிலோ எது பண்ணுறதா இருந்தாலும் அதுக்குன்னு செப்பரேட்டாக ஒரு ஃபில்ட்ரு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபில்டரில் நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாலுமே ஒரு கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு தடவை ஃபில்ட்ரு பண்ணும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த செடிமெண்ட், அந்த பொடிகள்லாம் அப்படியே கம்ப்ளீட்டாக ஃபில்டர் ஆகி வரும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஆயில் ஸ்டோர் பண்ணிக்கும் போது அது அடியில் எப்படியுமே தங்கிடும். நீங்கள் அப்படியே மேலப்ப எடுத்து யூஸ் பண்ணலாம். ஸோ கம்ப்ளீட்டாக இந்த அளவுக்கு நல்லா அழுத்தி விட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துட்ட பிறகு இந்த ஆயிலை வந்து நீங்கள் அப்படியே பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கோங்க.
இந்த ஆயிலோட கன்சிஸ்டன்சி பாருங்கள், எவ்வளோ திக்காக இருக்குது, நல்ல கருப்பாக இருக்குது, அமேசிங்கான ரிசல்ட் தரும். இதே அளவு நல்லா வந்து திக்கான ஒரு ஹேர் ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. வாரத்தில் ரெண்டுலேருந்து மூணு நாள் அப்ளை பண்ணலாம். உடனே ஹேர் வாஷ் பண்ணணுன்ட்டு அவசியமே இல்லை. எப்போதும் தலைக்கு வைக்கிற மாதிரி நார்மலாக நீங்கள் கோகோனட் ஆயில் வைக்காமல் இந்த மாதிரி ஒரு ஹேர் டை ஆயில் ப்ரிப்பேர் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். நல்லாவே உங்கள் க்ரே ஹேர்லலாம் இது பிடிச்சி ஒர்க் ஆகும். உங்களுக்கு வேர்கள்லேருந்தே முடி வளர முடி நல்ல கருகருன்னு வளரும். நல்ல ஸ்கேல்பில் ஹேர் ரூட்ஸ்லலாம் படுற மாதிரி மசாஜ் பண்ணி விடுங்க. கம்ப்ளீட்டாக அப்போ தான் ரூட்ஸ்லேருந்தே இருக்கிற அந்த க்ரே ஹேரோட கலர் மாற ஆரம்பிக்கும். இது வந்து நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் உடனே தலை குளிக்கணும்னு அவசியம் இல்லை. பட் எப்போவுமே சில பேர் வந்து கண்டினியூவாக ஹேர் ஆயில் அப்ளை பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் ஒரு நாள் முன்னாடி, அதாவது இன்றைக்கி ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு நாள் முன்னாடி நைட்டே நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு அடுத்த நாள் வந்து நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு வேளை கோல்டு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா மினிமமாக ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்கு பிஃபோர் ஹேர் வாஷ் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு மைல்டான ஒரு ஷாம்பு, கண்டிப்பாக கெமிக்கல் பேஸ்ட் ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப ஹெர்பல் பேஸ்டு ஆர்கானிக் ஷாம்பு இல்லை ஷியக்காய் வச்சு முடி அலசுங்க. Weekly two to three times நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு வாங்க. கண்டிப்பாக சூப்பரான ஒரு ரிசல்ட் பார்க்கலாம். உங்கள் ஹேர் க்ரோத்துலேயும் இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். நிறைய முடிகளோட அந்த கலர் வந்து ஸ்டார்டிங்கில் ப்ரௌன் ஷேடில் மாற தொடங்கும். அப்படியே படிப்படியாக வந்து நல்ல கருமையாக மாறும். ஸோ இந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரலான பிளாக் ஹேர் ஆயில் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் ஜேடி நைஸ் டே சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.